டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டணி கட்சிகள் அனைவரும் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் குழு தலைவராக பிரதமர் Modi தேர்வு செய்யப்பட்டுள்ளார். Modi யின் பெயரை நிதின் கட்கரி முன்மொழிய அதை அமித்ஷா வழிமொழிந்தார். வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளன. இதில் பிரதமர் Modi மற்றும் அமைச்சரவையில் இடம்பெறுவோர் பதவியேற்க உள்ளனர். எனவே மோடி 3.0 அமைச்சரவையில் இடம்பெறும் நபர்கள் யார் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜன்சக்தி, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா, மதச்சார்பற்ற ஜனதா தளம் என பல்வேறு கட்சிகளும் அமைச்சரவையில் இடம் கேட்டுள்ளன. அதிலும் எந்தெந்த துறைகள் வேண்டும் எனவும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் மோடி 3.0 அமைச்சரவையில் புதுமுகங்கள் பலர் இடம்பெற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாஜகவை பொறுத்தவரை JP நட்டாவிற்கு வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். இவர் அக்கட்சியின் தேசிய தலைவராக பதவி வகித்து வந்தார். தற்போது பதவிக்காலம் முடிவடைந்துள்ளது. எனவே மத்திய அமைச்சராக நியமிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சௌகானிற்கும் அமைச்சரவையில் இடமளிக்க ஆலோசித்து வருகின்றனர். தமிழகத்தில் பாஜக சார்பில் எந்த ஒரு எம்பியும் வெற்றி பெறவில்லை. இருப்பினும் கடந்த முறை எல் முருகனுக்கு இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது போல தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட சிலரை மாநிலங்களவை எம்பியாக்கி குறைந்தது ஒரு இணை அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்கின்றனர். கேரள மாநிலத்தில் முதல் முறை பாஜக கால் தடம் பதித்துள்ளது. இதற்கு காரணமாக அமைந்த நடிகர் சுரேஷ் கோபிக்கு மத்திய அமைச்சர் பதவி நிச்சயம் கிடைக்கும் என தெரிகிறது. அடுத்து நியூ டெல்லி தொகுதி எம்பியாக வெற்றி பெற்றுள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா சுவராஜின் மகள் பன்சுரி ஸ்வராஜிற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று பாஜக தலைவர்கள் கருதுகிறார்கள். இவர்கள் முதல் முறை நின்று வெற்றி பெற்றிருப்பது கவனிக்கத்தக்கது. இதேபோல் லோக் ஜன்சக்தி தலைவர் சிராக் பஸ்வானிற்கும் வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர். இது தவிர கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜன்சக்தி, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா உள்ளிட்ட கட்சிகளும் புதுமுகங்களை அமைச்சரவைக்கு தயார்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் சந்திரபாபு நாயுடு சபாநாயகர் பதவியுடன் சில முக்கியமான துறைகளுக்கு கேபினெட் அமைச்சர் பதவிகளை கேட்டிருப்பதாகவும், நிதிஷ்குமாரும் துணை சபாநாயகர் பதவியுடன் சில முக்கிய துறைகளுக்கு கேபினெட் மற்றும் இணையமைச்சர் பதவிகளை கேட்டிருப்பதாகவும், குறிப்பாக இரு மாநிலங்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து கேட்டிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இதில் சிலர் ஒரே துறைகளை குறிவைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் இதையும் தாண்டி சில விஷயங்களை செய்து தர வேண்டும் என சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் விரும்புவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் அக்னிவீர் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட போது பீகாரில் வன்முறை சம்பவங்கள் ஏற்பட்டன. இது அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்பதாலேயே இத்திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என நிதிஷ்குமார் கட்சி விரும்புவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இளைஞர்கள் மத்தியில் எழுந்த கொந்தளிப்பை சமாதானம் செய்யும் வகையில் அக்னிவீர் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுகுறித்து ஐக்கிய ஜனதா தள கட்சித் தலைவர் KC தியாகி, அக்னிவீர் திட்டத்தை மறுபரிசீலனை செய்வது அவசியம். இந்த திட்டத்திற்கு ஏராளமான எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதன் தாக்கம் தேர்தலில் பார்க்க முடிந்தது. நாங்கள் இதை வலியுறுத்த மாட்டோம். அக்னிவீர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஆயுதப்படைகளின் பெரும் பகுதியினர் மத்தியில் அதிருப்தி நிலவியது. அவர்களது குடும்பத்தினரும் தேர்தலின் போது எதிர்ப்பு தெரிவித்தனர். எனவே இது குறித்து விவாதிக்க வேண்டிய அவசியம் உள்ளது என தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சிகள் அடுத்தடுத்து வைத்திருக்கும் நிபந்தனைகளால் பாஜகவின் மூத்த தலைவர்களான Modi, அமித்ஷா, JP Nadda உள்ளிட்டோர் அழுத்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் பாஜக தனி பெரும்பான்மையுடன் இடங்களை பெற்று ஆட்சி அமைத்திருந்தது. அதனால் அக்கட்சி உறுப்பினர்களின் ஆதரவாலேயே தாம் நினைத்த சட்டங்களையும் திட்டங்களையும் எளிதாக நிறைவேற்ற முடிந்தது. ஆனால் இந்த முறை பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லாததால் எந்த மசோதாக்களையும் நிறைவேற்ற வேண்டுமானால் கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு வேண்டும். இதனாலேயே பாஜக அழுத்தத்தில் உள்ளது. இதையடுத்து இப்போதைய கூட்டணி கட்சிகள் நிபந்தனைகளை வைக்க தொடங்கிவிட்டன.